கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் வியாபாரம் செய்ய சென்ற சிறு வியாபாரிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் உணவுப் பொருட்களை சாலையில் வீசி வியாபாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு திண்டிவனம் வழியாக கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து சென்று கொண்டிருந்த 80% பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் இருந்து இயக்கப்படுகிறது. இதனால் தாம்பரம் மற்றும் பெருங்களத்தூரில் பேருந்திற்குள் சென்று வியாபாரம் செய்யும் சிறு வியாபாரிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் பெருங்களத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் வியாபாரம் செய்யும் வியாபாரிகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே வியாபாரம் செய்ய வந்ததாக கூறப்படுகிறது. அப்போது பேருந்துகளில் ஏறி வியாபாரம் செய்ய அனுமதி இல்லை என காவலர்கள் அவர்களை அனுப்பியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி வியாபாரம் செய்ய கொண்டு வந்த பொருட்களை சாலையில் வீசி எறிந்து தங்களது அதிருப்தியை தெரிவித்தனர்.
ஒரு வண்டி கூட இங்க நிக்கல ஐயா. நாங்க வயிற்றுல நெருப்பு
சாப்பாடுக்கு பச்சி பட்டிமா நாங்க அலறையா. எங்க குட்டிகள்லாம் கஷ்டப்படுதியா?
பாருங்க, மஞ்சா புத்து போச்சு. கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம்.
யார் கேட்க ஆளுகிறா? ஆளு யாருமே இல்லையா?
எங்களை வியாபாரம் பண்ணவே விடல.
நாங்களாம் நடுத்தரு போனோமா?
நாங்க எங்க போய் அழுவது?
நாசமா போனோமா?
எங்களுக்கு என்ன அநியாயம் நடக்குது பாத்தியா?
அவ்வளவுதான்.
நாங்க நஷ்டப்பட்டு நிக்கிறோமே, எங்க வயிறு எரியுதே. நாங்க வியாபாரம் பண்ண 4 நாளா போறோம். அந்த 4 நாளாவும் எங்களை தேர்த்துறாங்க, தேர்த்தி தேர்த்தி விடுறாங்க. வியாபாரம் பண்ணக்கூடாது. செக்யூரிட்டில இருந்து ஹவுஸ் கீப்பிங்ல இருந்து எல்லாமே எங்களை திட்டி திட்டி அனுப்புறாங்க. நேத்து வாட்டருக்கான வெள்ளரிலாம் தூக்கி அடிச்சாங்க. நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறாங்க சார்.
எங்களுக்கு உங்களை விட்டா எனக்கு யாருமே இல்லையா. நாங்கள் முதலமைச்சர் காலில் விழுந்து கூட எங்கள் கண்ணீர் கேட்கலையா. அவங்க என்னன்னு கூட கேட்க மாட்டேன்றாங்க. நாங்கள் என்ன பண்ண, குடும்பத்தோட சாவணதாயா செய்யணும். நாங்கள் இனிமேல் நடவடிக்கை எடுக்கல, நாங்கள் கண்டிப்பாக சாவோம், போராட்டம் பண்ணுவோம், செத்துருவோம் ஐயா. நாங்கள் வண்டியில போகிற வண்டியில விழுந்து செத்துருவோம். ஒருவேளை சாப்பாடு நாங்கள் கஷ்டப்படுறோம், எங்களுக்கு தாயா தெரியும். இதை விட்டா எங்களுக்கு வேற வழி இல்லையா. நீங்கள் தாயா காப்பாற்றணும்.